இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைக்கும் கைவிட முடியாத பொறுப்பை செய்து முடிப்பேன், ஜனாதிபதி தெரிவிப்பு. கடந்த 4 மாதங்களில் கையூட்டல் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் 1726 முறைப்பாடுகள் பதிவு. பிள்ளையானின் அலுவலகத்தில் மீட்கப்பட்ட தோட்டாக்கள். 20வது பில்ட் ஸ்ரீலங்கா 2025 சர்வதேச வீடமைப்பு நிர்மாண கண்காட்சியை பார்வையிட்ட ஜனாதிபதி. இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைக்கும் கைவிட முடியாத பொறுப்பை செய்து முடிப்பேன், ஜனாதிபதி தெரிவிப்பு. குற்றங்கள் நிறைந்த நாட்டுக்கு பதிலாக நல்லதொரு நாடாக இலங்கையை சர்வதேசத்தில் உயர்த்தி வைக்கும் கைவிட முடியாத பொறுப்பை நாம் செய்து முடிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கல்கிரியாகம ஸ்ரீ சமாதி மகா விகாரையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் வைத்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை இயற்கை வளங்களினால் நிறைந்த தன்னிறைவான நாடாக இருந்த போதிலும் முன்னைய ஆட்சியாளர்களின் திட்டமிடாத செயற்பாடுகள் காரணமாக நாட்டுக்கு அபிவிருத்தி கிட்டாமல் போயுள்ளது. தற்போதைய அரசாங்கம் படிப்படியாக நிலையானதாக நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கிறது. தாம் ஒருபோதும் பதவிகளையும் பட்டங்களையும் எதிர்பார்த்து செயலாற்றவில்லை. அனைத்து மக்களையும் சுபீட்சமான நாட்டை கட்டியெழுப்புவதற்காக அர்ப்பணிப்புடன் இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சி உறுதி செய்யப்படும் அதே நேரம் சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாக காணப்படும். எதிர்கால சமூகத்தினரை போதைப்பொருள் பயன்பாட்டிலிருந்து முற்றாக விடுவிக்கும் பொறுப்பை உறுதியாக நிறைவேற்றி சட்டவிரோத போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் அதனுடன் இணைந்த குற்ற வலையமைப்புகளை உடைப்பதற்கான நிறுவன கட்டமைப்பை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். காவல்துறை அதிகாரங்களை திருத்தும் அதிவிசேட வர்த்தகமானி அறிவிப்பு வெளியாகியது. காவல்துறை இடமாற்றங்கள், இடைநிறுத்தங்கள் மற்றும் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் தொடர்பாக இலங்கை காவல்துறைக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை திருத்தி அமைத்து அல்லது நீக்கி அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த வர்த்தகமானி அறிவிப்பு ஜூன் மாதம் 1ஆம் திகதி முதல் அமுலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20வது பில்ட் ஸ்ரீலங்கா 2025 சர்வதேச வீடமைப்பு நிர்மாண கண்காட்சி. இலங்கை நிர்மாண கைத்தொழில் சபை ஏற்பாடு செய்த 20வது பில்ட் ஸ்ரீலங்கா சர்வதேச வீடமைப்பு மற்றும் நிர்மாண கண்காட்சியை பார்வையிட இன்று முற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். இலங்கையில் நடைபெறும் பிரதான சர்வதேச வீடமைப்பு மற்றும் நிர்மாண கண்காட்சியான பில் ஸ்ரீலங்கா வீடமைப்பு மற்றும் நிர்மாண கண்காட்சி கொழும்பு சிறிமாவோ பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று ஆரம்பமாகி நாளை நிறைவடையும். சுமார் 280 காட்சி கூடங்களை கொண்ட இந்த கண்காட்சியானது வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறையில் முக்கிய தரப்பினர்களை ஒன்றிணைக்கும் ஒரு தளமாகும் என்பதால் இதனூடாக தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளவும் வர்த்தக வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளவும் புதிய நிர்மாணங்கள் மற்றும் நவீன தொழில்துறை முறைகள் பற்றிய புரிதலை பெறவும் கண்காட்சியாளர்களுக்கு வாய்ப்பு கிட்டும். இம்முறை கண்காட்சியை பார்வையிடுவதற்காக 30,000க்கும் அதிகமான பார்வையாளர்கள் வருகை தருவர் என்று எதிர்பார்க்கப்படுவதோடு பல்வேறு நாடுகளில் காட்சிப்படுத்தல் கூடங்களின் பல வகை பொருட்கள் மற்றும் சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பும் நுகர்வோருக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக சர்வதேசத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சூழல் நேய நிர்மாண பொருட்கள் பலவற்றையும் இந்த கண்காட்சியில் கண்டுகொள்ள முடியும். கண்காட்சி கூடங்களுக்கு சென்று காட்சிப்படுத்துவோரின் தகவல்களை கேட்டறிந்த ஜனாதிபதி கண்காட்சியை பார்வையிட வந்திருந்தவர்களுடனும் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். கண்காட்சிக்காக இணைந்து கொண்டிருக்கும் அனுசரணை நிறுவனங்களுக்கு ஜனாதிபதியால் நினைவு சின்னங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. கடந்த 4 மாதங்களில் கையூட்டல் ஊழல் குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் 1726 முறைப்பாடுகள் பதிவு. இந்த ஆண்டின் முதல் 4 மாதங்களில் கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் 1726 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவற்றுள் 200 முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போதிய உண்மைகள் இல்லாமல் கையூட்டல் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டில் உள்ளடங்காமை உள்ளிட்ட காரணங்களால் 450 முறைப்பாடுகளை விசாரிக்கவில்லை என கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு குறிப்பிடுகிறது. இதேவேளை குறித்த காலப்பகுதியில் கையூட்டல் தொடர்பாக 24 வழக்குகளும், ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் 7 வழக்குகளும், சட்டவிரோத சொத்து ஈட்டல் தொடர்பில் 2 வழக்குகளும் உயர்நீதிமன்றத்துக்கு விசாரணைகளுக்காக மாற்றப்பட்டுள்ளதாக குறித்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பிள்ளையானின் அலுவலகத்தில் மீட்கப்பட்ட தோட்டாக்கள். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பு அலுவலகத்தில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது கோப்புகள் உள்ளிட்ட பல பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று முற்பகல் முதல் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்படி 9 மில்லிமீட்டர் ரக தோட்டாக்கள் 6, கையடக்க தொலைபேசிகள் 3, சாரதி அனுமதி பத்திரம், வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் வேறு ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் சில தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன.
கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் திகதி கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அவர் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதன் பின்னணியில் மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இலங்கைக்கான ரஷ்ய தூதுவருக்கும் நலிந்த ஜயதிசவுக்கும் இடையில் சந்திப்பு. இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவானெஸ் ஜகாரியன் மற்றும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது ரஷ்ய சுகாதார அமைச்சர் இந்த ஆண்டு இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்வதற்கு விருப்பம் தெரிவித்ததாகவும் ரஷ்ய தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு தரமான சுகாதார சேவைகளை வழங்குவதற்காக அரசாங்கம் மேற்கொள்ளும் திட்டங்களுக்கு ரஷ்ய அரசாங்கம் தொடர்ந்தும் தமது ஆதரவை வழங்கும் எனவும் ரஷ்ய தூதுவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளரை சந்தித்தார் செந்தில் தொண்டமான். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரோ பிரான்ஷேவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு இன்று கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பெருந்தோட்டத்துறையின் தற்போதைய நிலை குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தடை செய்யப்பட்ட அமைப்புகள் புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வெளியீடு. இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பெயர்களை அறிவித்து புதுப்பிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தாவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 15 அமைப்புகள் மற்றும் 217 நபர்களின் பெயர் விவரங்களை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதன்படி தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம், தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலகத் தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலகத் தமிழர் நிவாரண நிதியம், கனேடிய தமிழ் தேசிய அவை மற்றும் DYO என அறியப்படும் தமிழ் இளைஞர் அமைப்பு ஆகியன இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் XU என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தவ்ஹீத் ஜமாத், ஜமாத்தே மிலாதே இப்ராஹிம், விலயாத் அஸ் செயிலானி, டருள் ஆதர் அத்துபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the pearls ஆகியவற்றை இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
ஆற்று நீரோடையில் கால் கட்டப்பட்ட நிலையில் ஆணின் சடலம் மீட்பு. மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவில் உள்ள பாலர் சேனை ஆற்று நீரோடையில் கால் கட்டப்பட்ட நிலையில் மூழ்கி காணப்பட்ட ஆணின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கரடியனாறு வேப்பவெட்டுவான் பாலர் சேனை பிரதேசத்தை சேர்ந்த 5 பிள்ளைகளின் தந்தையான 42 வயதுடைய சிவகுமார் என்ற கூலி தொழிலாளியே மரணித்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த சடலம் சிதைவடைந்த நிலையில் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வேளாண்மை வாடியொன்றில் காவலாளியாக பணியாற்றிய இவர் கடைத்தெருவுக்கு சென்று வருவதாக அவரது மனைவியிடம் கூறிச் சென்ற போதிலும் இரவாகியும் வயல்வாடிக்கு திரும்பவில்லை. இவரை தேடிய வேளையில் வயல்வாடிக்கு மிக அண்மித்துள்ள ஆற்று நீரோடையில் சடலம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக கரடியனாறு போலீசாருக்கு அறிவித்ததை அடுத்து ஏறாவூர் திடீர் மரண விசாரணை அதிகாரி MSM Nazeer அவ்விடத்துக்கு சென்று பார்வையிட்டு சடலத்தை தண்ணீரிலிருந்து வெளியே எடுக்க முற்பட்ட போது அருகிலிருந்த வயல்வாடியின் நீர்ப்பம்பியுடன் தொடர்பு படுத்தி வலது கால் கட்டப்பட்டிருந்தமை அவதானிக்கப்பட்டது. இதனால் தடயவியல் சொக்கோ போலீசார் அவ்விடத்துக்கு வரவழைக்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டதுடன் ஏறாவூர் நீதிமன்ற பதில் நீதிபதி கே. தியாகேஸ்வரன் அங்கு வருகை தந்து பார்வையிட்டு முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொண்டார். இதன் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டது. கரடியனாறு போலீசார் இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மகிந்த மகனின் உயர்மட்ட பணமோசடி வழக்கு வெளியானது, நீதிமன்றின் அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஆகியோருக்கு எதிரான உயர்மட்ட பணமோசடி வழக்கின் அடுத்த விசாரணைக்கு திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. 2025 ஜூலை 11ஆம் திகதி விசாரணை தொடரும் என்று கொழும்பு மேல் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் இருவரும் சுமார் 73 மில்லியன் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான வழிகளில் சொத்துக்களை பெற்றதன் மூலம் யோசித ராஜபக்ச மற்றும் டெய்சி ஆகியோர் பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். சர்வதேச ஊடகங்களில் முக்கியத்துவம் பெற்றுள்ள இலங்கை. இலங்கை தற்போது தெற்காசியாவின் மிகவும் ஆச்சரியமான போதைப்பொருள் விநியோக மையமாக மாறியுள்ளதாக கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. அண்மை காலமாக மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருட்கள் தொடர்பான அதிக கைதுகள் இதனை மறுக்க முடியாத யதார்த்தமாக மாறி வருகின்றன. இதன் காரணமாக இலங்கை தற்போது சர்வதேச ஊடகங்களிலும் தலைப்புச் செய்திகளுக்குள் இடம் பிடித்துள்ளதாக ஊடகம் ஒன்றின் பந்தி எழுத்து பகுதியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சில வாரங்களுக்கு முன்னர் பிரித்தானியாவில் யுவதியொருவர் குஷ்ரக போதைப் பொருளுடன் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவர் எடுத்து வந்த அல்லது அவருக்கு தெரியாமல் அவருடன் உடைமைகள் ஊடாக கடத்தப்பட்ட இந்த போதைப் பொருட்கள் இலங்கை முக்கிய விநியோக மையமாக மாறியுள்ளதை நிரூபிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இதற்கு மத்தியில் கடந்த 3 வார கால பகுதியில் இலங்கையில் பிரதான விமான நிலையத்தில் போதைப் பொருட்கள் கடத்தியதற்காக குறைந்தது 4 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் கிழக்கு மற்றும் தெற்கு கடற்கரைகளில் சந்தேகத்துக்கிடமான பல மீன்பிடி கப்பல்களில் இருந்து இலங்கையில் கடற்படை பெருமளவு போதைப் பொருட்களை கைப்பற்றியுள்ளது. தென்கிழக்கு ஆசியா, தெற்காசியா மற்றும் அவுஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பாவிற்கான கப்பல் பாதைகளுக்கு இடையில் தாய்லாந்து, மியன்மார் மற்றும் ஆப்கானிஸ்தானில் இருந்து செயல்படும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு முக்கிய மையமாக அமைந்துள்ளது. இலங்கை அதிகாரிகளின் கூற்றுப்படி பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள குறைந்தது 35 இலங்கையர்கள் தற்போது துபாயில் தங்கி செயல்படுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவர்கள் துபாயின் சட்டங்களை மீறவில்லை என்பதால் அந்த நாட்டு அரசாங்கம் அவர்கள் மீது நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதன் காரணமாக துபாய் அறியாமலோ அல்லது வேறு விதமாகவோ தெற்காசிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் புகலிடமாக மாறியுள்ளது. குறிப்பாக கொழும்பைச் சேர்ந்த போதைப்பொருள் மன்னர்களுக்கு துபாய் இப்போது ஒரு புகலிடமாக உள்ளதாக குறித்த ஊடகத்தின் பத்தி எழுத்து பகுதியில் கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களின் உள்ளூராட்சி மன்றத்துக்கு தெரிவாகும் உறுப்பினர்களின் பெயர் வர்த்தமானியில் வெளியீடு. 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி அந்தந்த வட்டாரங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மற்றும் தெரிவு செய்து அனுப்பியுள்ள உறுப்பினர்களின் பெயர்கள் மாவட்டத்தின் அடிப்படையில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி மன்னார், யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களில் உள்ள உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்களுக்கான உறுப்பினர்களின் பெயர்கள் வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏனைய மாவட்டங்களுக்கான உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் பெயர்களும் விரைவில் வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்படவுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் உருக்கு, அலுமினியம் ஆகியவற்றுக்கான வரியை 50% அதிகரிக்கும் அமெரிக்கா. அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் உருக்கு மற்றும் அலுமினியம் என்பவற்றுக்கான வரியை 50% அதிகரிப்பதாக அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதன்படி குறித்த பொருட்களுக்கான இறக்குமதி வரி 25% 50% அதிகரிக்கப்படுகிறது.
பென்சில்வேனியாவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போதே அவர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். இந்த முடிவு உள்ளூரில் உருக்கு மற்றும் அலுமினியம் என்பவற்றின் உற்பத்தி அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் உருக்கு மற்றும் அலுமினியம் என்பவற்றுக்காக சீனாவை தங்கியிருக்க வேண்டிய தேவை குறைவடையும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.